கடவுச்சொல் மறந்ததால் சில கணினிகளை நம்மால் இயக்க முடியாது. நாம் கணினியாக, நம்முடைய உடலை கணினியாக பாவித்து இதற்கு ஒரு கடவுச்சொல் இருக்கிறது. ஒவ்வொரு செயலுக்கும், ஒவ்வொரு ஆற்றல் உயிர்ப்பிக்கும் ஒரு விளைவுக்கும் ஒரு கடவுச்சொல் இருக்கிறது. எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்றால் நான் சொல்வது ஓராண்டோ ஈராண்டோ ஐந்தாண்டோ பத்தாண்டுகளோ இல்லை. இவர் வாழ்க்கை முழுவதும் இவருக்கு ஒரு வாழ்வாதாரமாக, ஒரு பிழைக்கும் ஆதாரமாக தன்னுடைய வாழ்வினை தனக்கு அடுத்து வரும் சந்ததியினை நல்லபடியாக நல்லபடியாக கவனித்துக் கொள்ளும் ஒரு விதமாக இவர்களுக்கு ஒரு ஒரு படிப்பு அவசியம். படிப்பு படிப்பு ஏன் அவசியம் என்றால், நாம் ஊதியம் பெற வேண்டும் என்றால் வேலை செய்ய வேண்டும், வேலை செய்வதற்கு படிப்பு வேண்டும். இப்போ இந்த மா இந்த மாணவர்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கும் நிலையில் இருக்கிறார்கள். இந்த இடத்தில் கடவுச்சொற்கள் மிகவும் முக்கியம். இது என்ன? நாம் க நாம் கணினி தானே. இந்த கணினிகளுக்கு கடவுச்சொற்கள் இருக்கின்றன என்பதை நினைவுபடுத்துவது மட்டுமே என்னுடைய வேலையாக இருக்கும். அல்லது அவ்வளவுதான் கடவுள் எனக்கான சக்தியை கொடுத்திருப்பார். நான் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் க மறந்த கடவுச்சொற்களை நினைவுபடுத்த விரும்பினால் எனக்கு அந்த சக்தி இருக்க வேண்டும். அவ்வாறு நான் செய்ய இயலுமா என்றால் சந்தேகத்துக்குரியது. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலியில் கடவுச்சொல் மறந்த கணினிகள், கடவுளால் படைக்க படைக்கப்பட்ட ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ் நாம் என்று நாம் ஏற்கனவே ஒரு தொடர் நம்முடைய சேனல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது அதை சார்ந்த ஒரு தொடர்தான் கடவுச்சொல் மறந்த கணினிகள். கடவுச்சொல் மறந்ததால் சில கணினிகளை நம்மால் இயக்க முடியாது. நாம் கணினியாக, நம்முடைய உடலை கணினியாக பாவித்து இதற்கு ஒரு கடவுச்சொல் இருக்கிறது. ஒவ்வொரு செயலுக்கும், ஒவ்வொரு ஆற்றல் உயிர்ப்பிக்கும் ஒரு விளைவுக்கும் ஒரு கடவுச்சொல் இருக்கிறது. இந்த ஆற்றல் உயிர்விப்பு என்று ஒரு வார்த்தை நான் கூறுகிறேன் அல்லவா? இந்த ஆற்றல் உயிர்விப்பு என்பது என்ன? நாம் நினைத்த ஒரு இலக்கினை அடைவதற்கு நமக்கு ஆற்றல் உயிர்விப்பு வேண்டும், ஆற்றல் வேண்டும். அந்த ஆற்றலும் உயிர்ப்பு பெற்று, அதாவது உயிர் பெற்று சிறந்த ஆற்றலாக, ஆற்றல் செயலாக மாறி இலக்கினை மிக எளிதாக அடைய வேண்டும். இதற்கு கடவுச்சொற்கள் தேவைப்படும். முக்கியமாக இந்த காலகட்டம் எப்படி இருக்கிறது என்றால், இன்று நான் இந்த பேசிக்கொண்டிருக்கும் காணொலி, இந்த காணொலியை நான் வெளியிடும் காலகட்டம் என்ன இருக்கிறது என்றால், மாணவர்கள் எதிர்காலத்தை குறித்த ஒரு ஒரு கல்வி, உயர்கல்விக்கு செல்லக்கூடிய ஒரு காலம். எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய உயர்கல்விகள் எவை?
அப்படி அதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் இதற்கு வழிகாட்டுதல் வேண்டும். இந்த வழிகாட்டுதல் என்பதுதான் கணினியில் கடவுச்சொல். இன்று வழிகாட்டிகள் நிறைய இருக்கின்றன, நிறைய எக்ஸ்பர்ட் இருக்காங்க, நிபுணத்துவம் பெற்றவர்கள், இந்த கல்வித்துறையில் நிபுணத்துவம் பெற்றவர்கள், பட்டப்படிப்பு ஆராய்ச்சியில் நிபுணத்துவ நிபுணத்துவம் பெற்றவர்கள். இவர்களை இவர்களுடைய காணொலிகளையோ அல்லது நேரடியாக இவர்களை அணுகுவதன் மூலமோ ஒரு கன்சல்டேஷன், ஏதோ ஒரு காமன் கன்சல்டேஷன் கூட வச்சுருப்பாங்க. பொது பொது கலந்தாய்வு கூட கூட்டங்கள் நடத்துவார்கள். சில ப தினசரி பத்திரிகைகள், வார பத்திரிகைகள் மற்றும் நிறுவனங்கள், அரசு சார் சாராத அமைப்புகள், அதாவது என்ஜிஓஸ், நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் அமைப்புகள், இவர்களெல்லாம் இதற்கு ஒரு வழிகாட்டி நிகழ்வுகள் நடத்துவார்கள். இந்த நிகழ்வுகளில் நாம் எதிர்காலத்தில் நிர்ணயிக்கக்கூடிய உயர் பட்டப்படிப்புகள், உயர்நிலை படிப்புகள் எவை, எதிர்காலத்தில் நிர்ணயிக்க வேண்டும் என்றால் நான் சொல்வது ஓராண்டோ ஈராண்டோ ஐந்தாண்டோ பத்தாண்டுகளோ இல்லை. இவர் வாழ்க்கை முழுவதும் இவருக்கு ஒரு வாழ்வாதாரமாக, ஒரு பிழைக்கும் ஆதாரமாக தன்னுடைய வாழ்வினை தனக்கு அடுத்து வரும் சந்ததியினை நன்றபடியாக நல்லபடியாக கவனித்துக் கொள்ளும் ஒரு விதமாக இவர்களுக்கு ஒரு ஒரு படிப்பு அவசியம். படிப்பு படிப்பு ஏன் அவசியம் என்றால், நாம் ஊதியம் பெற வேண்டும் என்றால் வேலை செய்ய வேண்டும், வேலை செய்வதற்கு படிப்பு வேண்டும். இப்போ இந்த மா இந்த மாணவர்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கும் நிலையில் இருக்கிறார்கள். இந்த இடத்தில் கடவுச்சொற்கள் மிகவும் முக்கியம். இது என்ன, நாம் க நாம் கணினி தானே. இப்போ கணினியில் கம்ப்யூட்டரில் ப்ராக்டிக்கல் லாங்குவேஜ், கம்ப்யூட்டரில் சர்ச் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அந்த சர்ச்சில் நீங்கள் என்ன வேர்டு டைப் பண்ணுறீங்களோ அது அது கொடுக்கும் இல்லையா? அதான் கீவேர்ட்ஸ். நீங்கள் I want to how to find out the best university in Tamil Nadu, how to find out the best university in India, how to find out my best school in India, இது போன்ற கல்வி நிறுவனங்கள், உயர்கல்வி பயிலக்கூடிய கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், மற்ற தொழில் சார்ந்த கல்லூரிகள் எல்லாம் எப்படி கண்டுபிடிப்பது என்று கீவேர்ட்ஸ் நீங்கள் போடுவீங்க. இந்த கீவேர்ட்ஸ் போட்ட உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு லிஸ்ட் கொடுக்கும் கூகுள். அது போன்ற கூகுள் உங்கள் மனதிற்குள்ளும் கடவுள் வைத்து தான் அனுப்பியிருக்கிறார். ஆனால் நாம் சரியான கீவேர்ட்ஸ் போடுகிறோமா? கீவேர்ட்ஸ் என்று இப்போது நான் கடவுச்சொல் என்பதற்கும் குறியீடு சொல், அதாவது கீவேர்ட்ஸ் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது, உங்களுக்கு புரியும். ஆனால் கடவுச்சொல் என்ன என்றால், நாம் எந்த குறியீடை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற மனதினை திறக்கு மனதினை திறக்கும் அல்லது அந்த த கதவுகளை திறக்கும் ஒரு கடவுச்சொல். அது இந்த கடவுச்சொல்லாம் நம்ம வந்து பாஸ்வேர்ட்ஸ் வந்து உடனடியாக ஏற்கனவே நமக்குள்ளே இருக்கும்னு சொல்ல முடியாது. நாம் அவ்வப்போது நம்மளுடைய சூழலுக்கு ஏற்ப, நம்மளுடைய சவால்களுக்கு ஏற்ப அந்த கடவுச்சொற்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த கடவுச்சொற்களை உருவாக்கும் திறன் ஒவ்வொருவருக்குள்ளும் அமைந்திருக்கும். இவைகள் புரோகிராம் செய்யப்பட்டு நம்முடைய வாழ்வின் நிகழ்வுகள், இந்த இடத்தில் இந்த கல்வி பயில வேண்டும், இந்த கல்வி பயின்று இந்த இடத்திற்கு வேலைக்கு செல்ல வேண்டும், இந்த வேலையில் அமர்ந்தால் இந்த வாழ்க்கை துணை அமையும், இந்த வாழ்க்கை துணை அமைந்தால் இந்த வாரிசுகள் வரும், இந்த வாரிசுகள் வந்தால் இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இதுதான் அந்த புரோகிராம். இது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும்.
இந்த மாறுபாட்டினை நாம் இந்த மா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மாறுபடும். ஒவ்வொரு வெவ்வேறு படிப்புகள் படிப்பார்கள். ஒரே படிப்பு படித்தவர்கள் கூட வெவ்வேறு விதமான வாழ்க்கை சூழல் அமையும், வேலை வாய்ப்புகள் அமையும். படித்த வேலையே படித்த துறையிலேயே வேலை இல்லாமல் வேலை வேலை வாய்ப்புகள் அமையும். அதற்கெல்லாம் காரணங்கள் நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் நம்முடைய அந்த கம்ப்யூட்டர், நம் உடலாகிய இந்த கணினி இயங்கும் விதத்தை ஒரு கடவுச்சொற்கள் மூலம் கடிந்து கொள்ளலாம். என்னப்பா எப்போ பார்த்தாலும் கடவுச்சொல் கடவுச்சொல் மறந்த கணினிகள்னு நம்ம பாடியை வந்து குற்றம் சாட்டுறியா நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த கணினிகளுக்கு கடவுச்சொற்கள் இருக்கின்றன என்பதை நினைவுபடுத்துவது மட்டுமே என்னுடைய வேலையாக இருக்கும். அல்லது அவ்வளவுதான் கடவுள் எனக்கான சக்தியை கொடுத்திருப்பார். நான் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் க மறந்த கடவுச்சொற்களை நினைவுபடுத்த விரும்பினால் எனக்கு அந்த சக்தி இருக்க வேண்டும். அவ்வாறு நான் செய்ய இயலுமா என்றால் சந்தேகத்துக்குரியது. அதற்கும் இறைவனுடைய அருள் வேண்டும். சிலருக்கு நீங்கள் நல்லா பாருங்க, அதுக்கு அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் இல்லாவிட்டாலும் கூட சிலர் சில நேரங்களில் சில வார்த்தைகளை உங்களிடம் கூறுவார்கள். இப்போ பிகாம் சிஏ முடித்தா நல்ல எதிர்காலம் இருக்குப்பா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். பிகாம் சிஏவா, பிகாம் எப்படி அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் தோன்றலாம். ஆனால் போகிற போக்கில் சொல்லிவிட்டு போவார்கள். இது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். நான் ஒரு பேச்சுக்கு படிப்பை சொல்கிறேன், இந்த வழியாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அவங்கள அப்புறம் திரும்பி பார்த்தா கூட அவங்கள நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். இந்த கடவுச்சொற்கள் என்பது சொற்களாகவோ வார்த்தைகளாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட குறியீடுகளாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனிதர்களாக கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை படைத்த ஒரு ஒரு செய்தியை, வல்லமை படைத்த ஒரு ஆற்றலை உங்களுக்கு தூண்டிவிடக்கூடிய ஒரு மனிதராக கூட இருக்கலாம். நீங்கள் தளர்ந்திருக்கும் சோர்ந்திருக்கும் நேரங்களில் ஆறுதலான வார்த்தை கூறுபவர்கள் கூட ஒரு வகையான கடவுச்சொல் தான். நான் கடவு அதாவது பாஸ்வேர்டு, இந்த பாஸ்வேர்டுன உடனே ஏதோ லெட்டர்ஸ் ஒன்று நியூமெரிக்கல் அண்ட் அல்ஃபபெட்ஸ் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தமிழில் கடவுச்சொற்கள் வராமல் இருக்குமா? ஆந்திர தெலுங்கு தேசத்தில் தெலுங்கு மொழியில் கடவுச்சொற்கள் வராமல் இருக்குமா? மலையாளத்தில் கடவுச்சொற்கள் வரா வராமல் இருக்குமா? இருக்கும். ஒவ்வொருவரும் தாம் அறிந்த மொழியினூடாக அந்த பாஸ்வேர்டை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மொழியினூடாக தெரிந்து கொள்வதற்கு தான் நமது மூளையில் மொழி என்ற ஒரு உணர்வு தோ தோன்றி அது மூளையில் வளர்சிதை மாற்றங்களை உண்டாக்கியது என்று ஒரு அறிவியல் ஆய்வு. அதை இதே சேனலில், நம்முடைய சேனலில் நான் மூளை, மனித மூளை ஏன் சுருங்குகிறது, ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மனித மூளை சுருங்க ஆரம்பித்திருக்கிறது என்ற ஒரு செய்தியை நான் காணொலியாக வெளியிட்டிருக்கிறேன். வளர்சிதை மாற்றங்கள் ஒவ்வொன்றுக்கு இடையிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாற்றங்களுக்கு இடையிலும் ஒரு பாஸ்வேர்டு கிராஸ் ஆகிட்டே போகும். அந்த பாஸ்வேர்டு கிராஸ் ஆகுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அடுத்த கட்ட பாஸ்வேர்டு என்னங்கிறத ஓரளவுக்கு யூகிக்க முடியும். சில இதுகளை பாருங்கள், கேப்சா அப்படின்னு நீங்கள் சில இணைய சில இணையதளங்களில் நீங்கள் போகும்போது user name password போட்டு கேப்சான்னு ஒன்று இருக்கும். அந்த லெட்டர் அதில் டைப் பண்ணுங்கள், அதில் இருக்க பார்த்து டைப் பண்ணுங்கன்னு வரும். அது பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஜென்ரேட்டட். நீங்கள் ஒரு இது ஒரு முறை பார்த்த கேப்சா சரியாக உங்களுக்கு புரியப்படலை அப்படின்னா ரெஃப்ரெஷ்ன்னு இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திரும்ப ஜென்ரேட் ஆகும். இதுதான் மனித வாழ்வும், திரும்ப திரும்ப ஜென்ரேட் ஆகும். ஆனால் நாம் ரெஃப்ரெஷ் செய்ய வேண்டும், அல்லது பயனாளர் பெயரையும் கடவுச்சொல்லையும் இட்டு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இங்கே நம்ம கம்ப்யூட்டரில் ஒவ்வொரு முறையும் பாஸ்வேர்டே வந்து சில இதுகளை நீங்களே பார்த்துருக்கலாம். ஜென்ரேட் ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும், அதுவே உருவாக்கி தரும், கம்ப்யூட்டரே உருவாக்கி தரும். அதுபோல் தான் நமது மனமும் நமது மூளையும் மூளையும் மனமும் செயலும் இணைப்பதற்கு ஒரு கடவுச்சொல் இருக்கிறது. அது ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமாக தோன்றும். சில சமயங்களில் அரு அருகாமையில் இருக்கக்கூடிய ந ஒரு மனிதர், நண்பராக இருக்கலாம், சகோதரராக இருக்கலாம், யாராக வேண்டும், எந்த உறவு முறையில் வேண்டுமானாலும் இருக்கலாம், உறவே இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு சொல்வார். அந்த பாஸ்வேர்டாக அதை நீங்கள் அதை கவனி. அப்போ விழிப்பு நிலையில் இருந்தால் மட்டும்தான் இந்த கடவுச்சொற்கள் நமக்குள் பதிந்து மேலெழும். அதன் மூலமாக இப்போது நான் மாணவர்கள் உயர்கல்வி எதிர்காலம் என்று குறிப்பிட்டது தற்ச ஒரு இப்போ இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸில் நான் சொல்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சவாலும் காத்திருக்கும். இப்போது வேலை செய்பவராக இருந்தால் அவருடைய வேலையின் நிலைப்புத்தன்மை, அதாவது பர்மனன்ட் வேலையா இல்லையா, இது அரசாங்க வேலையை தவிர்த்து மற்றவர்களுக்கு சொல்கிறேன். ஒரு நிலையற்ற தன்மையை அவர்கள் போதும் எதிர் எதிர்கொண்டிருப்பார்கள். அந்த நிலையற்ற தன்மையிலேயே அவர்கள் வாழ்க்கையை கடந்து விட முடியுமா? அது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்காதா? அந்த மன அழுத்தம் உடல் உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தாதா என்றால் நிச்சயம். இந்த நிலையற்ற தன்மையை மாற்றுவதற்குள்ள ஆற்றலும் உங்களுக்குள் தான் இருக்கும். இதையும் ஒரு பாஸ்வேர்டு மூலமாக தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காணொலியிலும் பாஸ்வேர்டு வேணும் பாஸ்வேர்டுன்னு சொல்ல, அது என்னன்னு தெரியணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா முயற்சி உங்களுக்குள்ளே எடுங்கள். அது என்ன கடை, அது என்ன பாஸ்வேர்டு? ஒரு தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யும் நிலையற்ற நிலை நிலைப்புத்தன்மை இல்லாத வேலையை செய்யும் ஒரு ஊழியருக்கு ஏற்படும் ஒரு மன எண்ணங்கள், அழுத்தம் கூட சொல்ல வேண்டாம், அவர் மனதில் எழுதும் எண்ணங்கள். அரசாங்க வேலையிலே இருப்பவர்களுக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்ள அல்லது அடுத்த கட்ட ப்ரொமோஷன் போகிறதுக்கு. சரி, இதெல்லாம் கடந்து வந்துட்டோம், எல்லாரையும் செட்டில் பண்ணியாச்சு, we are retired. மரணத்தை எதிர்கொண்டு காத்திருப்பார்கள். மிக பட்டவர்த்தனமாக சொல்ல வேண்டும் என்றால், அப்படி சொல்ல அப்படி அபசகரமாக பேசணுமா நினைக்காதீங்க. ஒரு குறிப்பிட்ட கடமைகளை முடித்த பிறகு மரணத்தை நோக்கி எதிர் எதிர்கொண்டிருப்பார்கள். அந்த மரணத்தை அவர்கள் எதிர்கொள்ளும் விதம், மரணம் நிச்சயம், அது எல்லா கடமைகளும் முடித்த பிறகுதான் வருமா அல்லது எந்த சூழலில் வாழ்க்கையில் நமக்கு வரணும் என்பது நமக்கு தெரியாது. இந்த நிலையற்ற ஒரு உடலை கொடுத்த இறைவன் இதற்கு நிலையான சில கடவுச்சொற்களை கொடுத்திருக்கிறான். காண முயல்வோம். ஒவ்வொரு காணொலியிலும் நான் இதை காண முயற்சி கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு உதாரணங்களை கூறுகிறேன், ஒவ்வொரு இடங்களை, ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை சூழலை குறிப்பிடுகிறேன். இந்த வாழ்க்கை சூழலை குறிப்பிடும் போதெல்லாம் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு கடவு சொற்கள் உருவாகும் என்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும். இதுதான் இந்த காணொலியினுடைய நோக்கம். நான் முழுமையாக கடவுளால் படைக்கப்பட்ட கணினி போன்ற நம்மளது உடல், இந்த உடலை முழுமையாக நான் அறிந்து கொண்டு உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் மருத்துவம் படித்தவர்கள் கூட அது ப்ராக்டிஸ்லாம் இருக்குது. நான் மருத்துவரும் அல்ல. ஆனால் வாழ்க்கையில் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கும் எல்லோரையும் விட மிக அதிகமான அனுபவங்களை நான் கொண்டிருக்கிறேன் என்று உறுதியாக என்னால் சொல்ல முடியும். என்னுடைய வயது மூத்தவராக இருக்கலாம், இளையவராக இருக்கலாம், ஆனால் அனுபவங்கள் அனுபவங்கள் என்பது அன்றாட செயல்கள். இதை அனுபவங்களாக மூளை பதிவு செய்து கொள்ளும். அதிலிருந்து அறிவு பிறக்கும், அறிவிலிருந்து ஞானம் தெளிவு பெறும். இதற்கெல்லாம் அந்த பாஸ்வேர்டு, கடவுச்சொல் தேவை. அவை ஒவ்வொரு நேரத்திலும் தானாக மிக ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு உருவாகும், அல்லது நாம் உருவாக்க வேண்டும். இந்த சூழலை விழிப்புடன் இருந்தால் மட்டும்தான் நாம் கவனத்தில் கொள்ள முடியும். ஆக இந்த காணொலியில் நான் கூறியது, மாணவர்கள் உயர்கல்வியோ அல்லது மேற்ப மேற்கல்வி உயர்நிலைப் பள்ளியில் இருந்து மேல்நிலைப் பள்ளிக்கோ அல்லது உயர்கல்விக்கோ தொழில் சார்ந்த கல்விக்கோ செல்லும் மாணவர்கள், வேலை செய்யும் பணியாளர்கள், தனியாரில் தனியார் துறையில் வேலை செய்யும் பணியாளர்கள், அரசு பணியாளர்கள் என்று அனைத்து சமூக கட்டமைப்பில் அனைத்து தரப்புகளுக்கும் சேர்த்து தான் இந்த காணொலியை கூறியிருக்கிறேன். அடுத்த காணொலியில் இந்த கடவுச்சொல்லை குறித்த மேற்கொண்ட தக சங்கதிகளையும் நாம் தெரிவிக்கலாம். தெரிவிக்கலாம் என்று ஏன் கூறுகிறேன் என்றால் நீங்களும் அதற்கு பதில் சொல்லலாம் என்ற அடிப்படையில். மீண்டும் ஒரு கடவுச்சொல் மறந்த கணினிகள் தொடரில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம், நன்றி. இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதவங்க பதிவு பண்ணியிருக்கேன். நன்றி.